இந்த கப்பு ஹார்லிக்ஸ் கேட்பான் கைஸ். இனிப்பு. Hello friends, welcome back to my channel K K V N A Vlogs. இனிமையான இது எங்களுக்கு பாசமுடன் மகிழ்வான காலை வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோஸை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே big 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 thanks. இன்றைக்கி வீடியோவில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் என்ன செஞ்சுருந்தேன், லஞ்சுக்கு என்னோடய family மெம்பர்ஸ்க்காக என்ன ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்றது தான் வீலாகாக ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் எழுந்து வந்த உடனே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து உராத் தால் சட்னிக்காக எல்லாமே சாட்டே பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. அண்ட் அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு ஆம்லேட் தான் இப்போ போட்டுட்டு இருக்கேன். இந்த சட்னியோட ரெசிபி வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் நான் அதை ஷூட் பண்ணல. பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சுக்கு நம்ம ரெண்டு கசின்ஸுமே இன்வைட் பண்ணியிருந்தேன். ஒரு கசின் தான் நம்மளோட ஜாயின் பண்ணாங்க. இன்னொருத்தருக்கு வந்து பர்சனலாக கொஞ்சம் ஒர்க் இருக்கிறதுனால நம்மளோட ஜாயின் பண்ண முடியல. கொஞ்ச நாளாவே இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு முன்னாடி I started taking one whole egg. எக்கை வந்து ஆம்லேட் செஞ்சு சாப்பிட்றத விட பாயில்டு எக்காக எடுத்தால் ரொம்ப நல்லது. பட் சம்டைம்ஸ் என்னோட பாடி அக்செப்ட் பண்ணுங்க, பாயில்டு எக் சம்டைம்ஸ் அக்செப்ட் பண்ணாது. ஸோ அதனாலேயே ஆம்லேட்டை தான் எடுத்துப்பேன். அன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து not only urad dal chutney, கொஞ்சம் திக்காக சாம்பாரும் வச்சுருந்தேன். எக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி சட்னிக்கு சாட்டே பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இட்லியும் ஸ்டீம் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸ்டீம் ஆகிற அந்த டைமில் வந்து ரிலாக்ஸாக கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு நம்மளோட ஆல் டைம் ஃபேவரேட் ஆம்லேட்டை என்ஜாய் பண்ணிவிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இட்லியும் ரெடி ஆகிடுச்சுங்க. ஸோ இமீடியட்டாக என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டையும் முடிச்சிட்டேன். அந்த டைமில் ஆக்சுவலாக சட்னி ரெடி ஆகலை. பட் காலையில் நான் சொன்னேன் இல்லைங்களா, சாம்பாரும் கொஞ்சம் வச்சுருந்தேன்னு சொல்லிட்டு. ஸோ சாம்பாரோட என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சாச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம லன்ச் ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். அம்மா அப்பா எல்லாம் வரதுக்கு முன்னாடி. என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் கையோட நான் எக் போட்ட பவுல்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா இன்றைக்கி லார்ஜ் குவான்டிட்டியில் நம்ம குக்கிங் பண்ணுறதுனால நிறையா வெசல்ஸ் விழும். ஸோ அப்பப்போ கொஞ்சம் சின்ன சின்ன பவுல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சிட்டோன்னா நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வந்த உடனே சட்னியும் அரைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ மிக்சியை ஆன் பண்ணிவிட்டு எனக்கு கொஞ்சம் தண்ணி தாகமாக இருந்தது, அதான் இப்போ தண்ணி குடிச்சிட்ருக்கேன். இப்போ வந்து மிக்சி ஆக்சுவலாக ஆனில் தாங்க இருக்குது. This is hands free mixie தான், அல்ட்ராவோடது. ஸோ செம ஃபங்க்ஷனல் இதுவுமே நம்ம கிச்சனில். ஸோ நான் தண்ணி குடிச்சிட்டு வரத்துக்குள்ளே நம்ம சட்னி ஆல்சோ சூப்பராக கிரைண்ட் ஆகிடுச்சு. இந்த உராதால் சட்னி வந்து கொஞ்சம் கோர்ஸாக தாங்க நம்ம கிரைண்ட் பண்ணணும், ரொம்ப ஸ்மூத் பேஸ்ட்டாக பண்ணக்கூடாது. ஸோ அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த உளுந்து வந்து கொஞ்சம் அப்படி நமக்கு க்ரன்ச்சியாக பட்டால் தான் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றப்ப. நம்ம இந்த சட்னிக்கு வந்து இட்லியை விட தோசை பெஸ்ட்டு காம்பினேஷன். கசின் அவங்க வந்துட்டதுக்கப்புறம் இட்லியோட கூட உங்களுக்கு தோசையும் போட்டு கொடுத்தேன்.
சட்னி அரைச்சதுக்கப்புறம் இப்போ அதை தாளிச்சிட்ருக்காங்க. தாளிப்புக்கு வந்து எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, உளுந்து, சீரகம் அந்த கருவேப்பிலை. அவ்வளோதான், நம்ம சூப்பர் டேஸ்டியான urad dal chutney is ready. Tempering பண்ணி முடித்த உடனே எல்லா இடமே செதறிடுச்சு கேஸ் ஃபுல்லாக. ஸோ இமீடியட்டாக அதை இப்போ க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். இதை க்ளீன் பண்ணி விட்டுட்டோன்னா தான் நெக்ஸ்ட் ஒர்க்கே நமக்கு செய்ய தோணும். ஸோ நான் இதெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளே கரெக்டாக கசின் அவங்களும் வந்துட்டாங்க. ஸோ நம்ம ஏனிக்குட்டியை நீங்கள் ஆல்ரெடி நம்ம vlogsல பார்த்துருப்பீங்க. அன்றைக்கி வந்து அவளோட டான்ஸ் கிளாஸ் இருந்தது. ஸோ அதான் அவள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக என்னோடய கசின் வந்து ஹேனிக்குட்டிக்கு ஃபீட் பண்ணிகிட்ருக்கா. அவளும் குழந்தையோட கூட சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவளை டான்ஸ் கிளாஸுக்கு கூட்டிகிட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் தான் ஹேனியோட ஃபாதரும் அரவிந்தும் ஒன்றா உட்காந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ உங்ககிட்ட சொன்னேன் இல்லைங்களா, இட்லியை விட தோசை தான் இதுக்கு வந்து பெஸ்ட்டு காம்பினேஷன் சொல்லிட்டு. ஸோ அவங்க இட்லி சாப்பிட்டு முடித்த உடனே சூடாக அவங்களுக்கு தோசையும் போட்டுட்டு இருந்தேன். எப்போ இந்த சட்னி செஞ்சாலும் மேண்டிட்ரியாக ஒரு கீ தோசை நான் சாப்பிட்டுடுவேங்க. பட் அன்றைக்கி வேலைன்றதுனால என்னால் அது சாப்பிட்றதுக்கு கூட டைம் இல்லை. பிரேக்ஃபாஸ்ட் ஒர்க் எல்லாம் முடித்த உடனே நெக்ஸ்ட் வந்து கார்பெண்டர் வந்தாச்சு நம்ம வீட்டுக்கு. ஏன்னா அவங்கக்கிட்ட சொன்னேன் இல்லைங்களா, டிவி யூனிட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நியூவாக வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு. ஸோ டிவி யூனிட்டோட லேமினேட் கலர் செலக்ட் பண்ணுறதுக்காக ஒரு புக் எடுத்துகிட்டு வந்திருந்தார். ஸோ அதை தான் இப்போ செலக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா லேமினேட்ஸுமே வந்து அக்ரிலிக் தாங்க நாங்கள் போட்டிருக்கோம். கிச்சன் கேபினெட்ஸ்க்கானாலும் சரி, வார்ட்ரோப்ஸ்க்கானாலும் சரி. ஸோ ஒயிட் கலர் தான். ஸோ அந்த ஒயிட் வந்து கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸ் வரக்கூடாதுன்றதுக்காக ஸோ நாங்கள் கொஞ்சம் நேரம் டைம் எடுத்துகிட்டு அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தோம். ஸோ அது முடிச்சுட்டு வந்த உடனே அதுக்கப்புறம் அஜய் எழுந்து வந்தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக. ஸோ அவனுக்கு தான் இப்போ தோசை போட்டு கொடுத்துட்ருக்கேன். அந்த டைமில் அத்தம்மாவும் கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ நானும் அஜயும் அத்தம்மா கிட்ட கொஞ்ச நேரம் கான்வர்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ கொஞ்ச நேரம் அவங்களோட பேசிட்டு அவங்களுக்கு ஒரு பாய் சொல்லியாச்சு. ஒரு லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா family மெம்பர்ஸ் எல்லாருமே வந்தாச்சு. எல்லாருக்குமே உள்ளே வரப்போ எப்படி இருக்க போகுது வீடுன்றப்படி இருந்ததுங்களா. ஸோ ஏன்னா ஒர்க் நடந்துட்டுருக்கு இல்லைங்களா. அண்ட் மோர் ஓவர் that நான் கேமரா ஆன் பண்ணியிருக்கிறது அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது, என்னோடய கசின்கெல்லாம். ஸோ அதை பார்த்துட்டு தான் சோனி சிரிச்சிட்ருக்கா, அக்கா கேமரா ஆன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க பின்னாடியே நம்ம டாலுக்குட்டி வந்து அரவிந்த்காரோட வந்துட்டுருக்காரு வாழை இலையோட. ஏன்னா இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்து நம்ம Biriyani தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எப்போயுமே நம்ம பிரியாணினா வாழை இலையில சாப்பிட்டா சூப்பர் டேஸ்டியாக இருக்கும்ல. ஸோ நான் அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் வரப்பவே வாழை இலையெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லி. ஸோ அதை தான் இப்போ டாலுக்குட்டி கேரி பண்ணிட்டு வந்துட்டு இருந்தான். ஸோ அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கிச்சன் ஒர்க்கில் பிஸியாக இருந்தேன். அண்ட் எங்கள் கசின்ஸ் எல்லாம் அரவிந்தோட சேர்ந்துட்டு அஜய் எல்லாருமே ஏதோ கொஞ்சம் நேரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கவர் வந்து நம்ம அரவிந்த் காரு தான். யாருக்கு ஆர்கியூமெண்ட்னா பிட்வீன் சுச்சு அண்ட் எங்களோட தம்பி.
அதுக்கப்புறம் நம்ம டாலு குட்டிங்க பார்த்தீங்கன்னா சைக்கிள் பம்ப் எடுத்து பிஸியாக எதுவோ விளையாடிட்டுருக்கிறாரு. ஏன்னா இந்த சைக்கிள் பம்ப் வந்து இப்போ நாங்கள் த்ரோ பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இருந்தான் அவன்கிட்ட. புதுசாக அச்சுபாவை வந்து இன்னொரு புக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவன் வந்து அப்படின்னா கவியமாக நான் எடுத்துகிட்டு போயிடுறேன்னு சொல்லிட்டு இருந்தான். அண்ட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா சித்தி, சுச்சு, சோனி எல்லாருமே இப்போ கார்லிக் தாங்க உரிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் டாலு குட்டியை அப்பா வந்து கசின் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாரு. ஏன்னா அங்கே கிருஷவ் குட்டி இருக்கிறதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடிப்பாங்கன்னு சொல்லிட்டு. அம்மா அவங்க வரத்துக்கு முன்னாடியே நான் ஆல்ரெடி சாதம் மாத்திரம் வடித்து வச்சுருந்தேங்க. ஏன்னா Biriyani யோட கொஞ்சம் ஒயிட் ரைஸும் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன் அன்றைக்கி. அதுக்கப்புறம் இப்போ ரசத்துக்கு தான் கரைச்சிட்டு இருக்கேன். தென் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இப்போ எக்கு வந்து பாயில் பண்ணிகிட்டு இருக்கேன். Biriyani ன்றதுனால அன்றைக்கி பாயில்டு எக்கு தாங்க பிளான் பண்ணேன். ஸோ அதுதான் நல்லாயிருக்கும். எப்போயுமே நம்ம ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், எக்கு பாயில் பண்ணும்போது I always use to add some rock சால்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த வாட்டரில். அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு வந்து சிக்கன் கிரேவியும் கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன் ஒயிட் ரைஸ்க்காக. அம்மா தான் எல்லாமே வாஷ் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அன்றைக்கி வந்து நம்ம அரவிந்த்காரை நம்ம அலோவே பண்ணல. ஜென்ரலாக அம்மா இருந்தாங்கன்னா அவங்க தான் வாஷ் பண்ணுவாங்க. அரவிந்த் எல்லாம் இந்த ஒர்க் பண்ணுறதுக்கு விடவே மாட்டாங்க. சிக்கனெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு இப்போ அம்மாவுக்கு வந்து நான் கொஞ்சம் சால்ட் அண்டு டர்மரிக்கு தான் போட்டுட்ருக்கேன். ரொம்ப சிம்பிளான சிக்கன் கிரேவி தாங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக வடுகம், அதுக்கப்புறம் சோம்பு, பட்டை, லவங்கம், தென் நம்ம கட் பண்ணி வச்ச ஆனியன்ஸ், டொமேட்டோஸ், சிக்கன், கொஞ்சமாக உப்பு, காரம் இதெல்லாம் ஆட் பண்ணி சாட்டே பண்ணிட்டதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு ப்ரெஷர் குக் பண்ணி இறக்கிட்டு சூப்பர் டேஸ்டியான சிக்கன் கிரேவி ரெடி. ஸோ நான் இது ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா எக்கு பாயில் ஆகிடுச்சு. அதை தான் இப்போ சிஸ்டர் வந்து அந்த ஷெல்லெல்லாம் பீல் பண்ணிகிட்ருக்காங்க. அண்டு இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா Biriyani க்கு தேவையான ஆனியன்ஸ் எல்லாமே சாப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் வந்து சுஷ்மிதா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கா. ஆல்ரெடி நான் லாஸ்ட் வ்ளாகில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம சுஜுக்கு வந்து Biriyani செய்ய சொல்லி கொடுத்துருந்தேன். ஸோ இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன டவுட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அக்கா எத்தனை சில்லிஸ் எடுக்கிறது அது எல்லாமே கேட்டுட்ருக்கா. ஸோ சைட் பை சைடு நம்ம சுச்சுக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் நாங்கள் Biriyani பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. Biriyani ரெசிபி வந்து நான் ஃபுல்லாக கவர் பண்ணல, ஏன்னா நம்ம சேனலில் நிறையா வாட்டி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ Biriyani க்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நான் சுச்சுக்கு சொல்லிட்டேன் என்னென்ன ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே அவள் தான் செஞ்சிட்ருந்தா. அந்த டைமில் வந்து நான் மீதி இருக்கிற ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தேங்க. ஒரு ஆனியன் மாத்திரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டது. அன்றைக்கி வந்து நாங்கள் மெஷர்மெண்ட்டெல்லாம் ப்ராப்பராக எடுத்து பண்ணலைங்க. ஏன்னா ஆல்ரெடி டைம் ஆனதுனால ஒரு ஃப்ளோவில் தான் பண்ணிகிட்ருந்தோம். பட் ஆனியன் கம்மியாக இருந்ததுனால நான் ஒரு ஆனியன் எக்ஸ்ட்ரா சாப் பண்ணி போட சொன்னேன். அண்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா காலையில் அரவிந்த் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த புதினா கொத்தமீரை எல்லாமே ஒரு பாக்ஸில் எடுத்து சித்தி அவங்க நீட்டாக வச்சிட்ருக்காங்க. அண்டு நம்ம அரவிந்த் கார் வந்து இப்போ ஜிஞ்சர் தான் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணிகிட்ருக்காரு. ஏன்னா எப்போயுமே ஜிஞ்சர் அண்ட் கார்லிக் வந்து ஈக்குவல் அமௌண்ட்டில் தாங்க நான் கிரைண்ட் பண்ணுவேன். அண்ட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா சுச்சு வந்து நம்ம கிச்சனில் இருக்கிற ஸ்டூலில் ஏறி நின்றுட்டுருக்கான். அக்கா ரொம்ப ஹைட்டாக இருக்குக்கா கவுண்டர் டாப்பு, என்னால் முடியல, ரொம்ப கை வலிக்குதுன்னு சொல்லிட்டு. Even sometimes I use to do that guys. அதுக்கு தான் உங்ககிட்ட நிறையா வாட்டி சொல்லியிருக்காங்க. நம்ம லாஸ்ட் டைம் எக்ஸிபிஷனில் வாங்கின இந்த ஒயிட் ஸ்டூல் வந்து அவ்வளோ ஃபங்க்ஷனலாக இருக்குது எனக்கு கிச்சனில். சித்தி கிச்சன் உள்ளே வந்த உடனே சுச்சுவை பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க, என்ன இது ஸ்டூல் மேலே ஏறி நின்றுட்டு நீ குக் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு. எப்போயுமே Biriyani க்கு பார்த்தீங்கன்னா use to marinate the chicken pieces. But அன்றைக்கி டைம் இல்லாததுனால நான் மேரினேட் பண்ணலிங்க. பட் ஸ்டில் இவ வதக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் மேரினேட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பேசிக்கான ஸ்பைசஸ் போட்டு எப்பயும் போல் மேரினேட் பண்ணிகிட்ருந்தேன். அதுக்குள்ளே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் ஒரு பக்கம் ரெடி பண்ணியாச்சு. தென் ஆனியன் டொமேட்டோஸ் எல்லாம் வதங்கின உடனே சிக்கன் பீசஸையும் ஆட் பண்ணிட்டேன். ஸோ அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நான் சாட்டே பண்ணிகிட்ருக்கேன். அந்த டைமில் வந்து நம்ம டாலுக்குட்டி அவங்க மம்மியை வர சொல்லிட்டு இருந்தான். ஸோ கொஞ்ச நேரம் சுச்சுவோட விளையாடிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா எல்லா ஒர்க்குமே முடிச்சாச்சுங்க. சிக்கன் Biriyani யும் டம் போட்டாச்சு. ஸோ அந்த Biriyani ரெடி ஆகிற அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு எங்கள் family மெம்பர்ஸ் எல்லோரும் உட்காந்து கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா நம்ம டாலுக்குட்டி வந்து அவங்க தாத்தாவோட ஏதோ கேம் விளையாடிட்டு இருக்காரு மொபைலில். அதுக்கப்புறம் லன்ச் டைம் வந்தாச்சுங்க. எல்லாருமே family யாக உட்காந்து லன்ச் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ எல்லாமே சூப்பராக இருந்தது. ஆனால் ஒன்றே ஒன்று என்னென்னா அன்றைக்கி Biriyani வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது கொஞ்சம் ஓவர் குக் ஆயிருந்தது. பட் ஸ்டில் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா செமையாக இருந்தது. அதான் அரவிந்த் சொல்லிட்டு இருக்காரு, நீ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க குக் ஓவர் குக் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்ஸ் அப் கொடுத்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு ஈவினிங் போல் எல்லாருக்கும் டீ தாங்க இப்போ போட்டுட்டு இருக்கேன். ஸோ ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், மேக்ஸிமம் non veg லன்ச் இருக்கிற அன்றைக்கி மோஸ்ட்லி we prefer tea தான்.
சஜிக்குட்டிக்கு ஏం కావాలి? சஜிக்குட்டிக்கு இந்த கப்பில் ஹார்லிக்ஸ் வேணுமா கைஸ்? இனிப்பு. ஸோ இதான் this is your favourite cup, right? So இப்போ இந்த கப்பில் நம்ம சஜியோட ஹார்லிக்ஸை வந்து போர் பண்ண போகிறோம். ஏ சோட்டா பீம், ஏ சூப்பர்யா. அச்சோ ఎక్కడ వేరే చోటా భీమ్ యార్. ఓకే, ఓ చోటా భీమ్ ఎక్కడ? చోటా భీమ్ ఎక్కడ? Okay okay, enjoy enjoy, go.
டீ டைம் எல்லாம் முடிஞ்ச உடனே எல்லோரும் family ஆக கொஞ்ச நேரம் உட்காந்து சிட்சாட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ செம்ம ஜாலியாக இருந்ததுங்க. டைம் போனதே தெரியல ஆக்சுவலாக. அண்டு ஈவினிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் இப்போ ப்ரேயருக்கு தான் நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ அன்றைக்கி நைட் வந்து டாலுக்குட்டி அவங்க எல்லாருமே அவங்க வீட்டுக்கு கிளம்பியாச்சு ப்ரேயர் முடித்த உடனே. இப்போ ப்ரேயருக்கு ரீச் ஆயாச்சு. டாலுக்குட்டி பார்த்தீங்கன்னா எவ்வளோ சின்சியராக ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கான் பாருங்கள். அதுவும் அப்பாலாம் இருந்தாருன்னா விழுந்து விழுந்து ப்ரேயர் பண்ணுவார் அப்பா முன்னாடி டாலுக்குட்டி. ஸோ ப்ரேயரெல்லாம் முடிச்சிட்ட உடனே இப்போ வந்து எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அன்றைக்கி மம்மி டேடி மாத்திரம் எங்களோட தான் இருந்தாங்க. சித்தி, அப்புறம் என்னோடய கசன் சோனி, தம்பி அவங்க எல்லாருமே கிளம்பியாச்சு. எப்பயுமே கிளம்புறப்ப வந்து டாலுக்குட்டி அழுதுருவான் கண்டிப்பாக. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலான்னு சொல்லிட்டு, அதுவும் மம்மி டேடி வேறு எங்களோட இருந்தாங்க இல்லையா, ஸோ ஒத்துக்கவே இல்லை. நானி நீ எங்களோட வந்துரு, தாத்தா வந்துருன்னு சொல்லிட்டு ஒரே அழுதுட்டு இருந்தான். ஸோ கொஞ்ச நேரம் அவனை வந்து கன்வின்ஸ் பண்ணிவிட்டு நாளைக்கு காலையிலே வந்துடுறோம் அச்சு டாலுக்குட்டின்னு சொல்லிட்டு தான் அப்பா கன்வின்ஸ் பண்ணார். அதுக்கப்புறம் தான் டாலுக்குட்டி ஓகே நானி ஓகே தாத்தா நாளைக்கு காலையில் நீங்கள் கண்டிப்பாக வந்துடணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. கொஞ்ச தூரம் போன உடனே சுச்சு எனக்கு கால் பண்ணி, அக்கா அவனோட ஃபோனில் வந்து சஜிக்குட்டி ஏதோ கேம் விளையாடிட்டு இருந்தானா, என்ன கேம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா. ஏன்னா அந்த கேம் அவன் காரில் விளையாடணும்னு சொல்லி அழுதுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ அதை தான் செக் பண்ணி அவளுக்கு சொல்லிட்டு இருக்கேன். That's all guys, வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா குட்டியோட லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறப்ப bye, have a good day.